அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Jai Village Cooking. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வெஜ்ஜில் என்னென்ன ரைஸ் எல்லாம் போட முடியுமோ இன்றைக்கி வந்து உங்களுக்காக நான் போட்டு காட்ட போகிறேன். யாருக்கெல்லாம் Singapore rice, Schezwan rice, road கடை ஸ்டைலில் ரைஸ் வந்து போட்டு பழகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து கமெண்டில் செஸ்வான் சிங்கப்பூர் ரோட்டு கடைன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மூணு லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இருபது நிமிஷம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி வந்து அரை கிலோ வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தி அஞ்சு பர்சன்ட் அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பத்து எம்எல் அளவுக்கு நம்ம வந்து வினிகர் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து எம்எல் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ரைஸ் வந்து இந்த மாதிரி அழுத்தி பார்த்திங்கன்னா உடையணும். அதே வந்து ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. குழஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து சாதம் வந்து கிளறும் போது உடஞ்சிரும். இப்போ வந்து ரைஸை வடித்து விட்டுறலாம். இந்த மாதிரியான ஸ்டைனரில் வந்து நம்ம வடித்து விட்டுறலாம். இப்போ வந்து வாங்க வடிக்கலாம். இப்போ ரைஸுக்கு வந்து நம்ம காய்கறியெல்லாம் கட் பண்ண போகிறோம். வாங்க எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக சாப் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரில் ஒரு பீன்ஸ் வந்து இருக்கும். அது வந்து கறி பீன்ஸுன்னு சொல்லுவாங்க. அது வாங்கினீங்களா ரைஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால் இந்த பீன்ஸ் வாங்குறத விட நீங்கள் கறி பீன்ஸ் வாங்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆஃபாக கட் பண்ணிவிட்டு கேரட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கேரட் வந்து ஃப்ரைட் ரைஸில் நல்லா வேகும். ஒரு ட்ரேயில் வந்து ஒரு கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து சாதத்தை ஆற வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், வடித்த சாதத்தை வந்து ஆற விட்டுறலாம். ஆற வைக்காமல் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாதம் வந்து குழஞ்சிரும். அதனால் சாதம் வந்து வடித்த உடனே வந்து ஒரு ட்ரேயில் போட்டு ஆற விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்களா லைட்டாக வந்து மேலே வந்து ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். சாதத்தை வந்து பார்த்திங்கன்னா உடையாமல் இந்த மாதிரி கிளறி விட்டு நல்லா வந்து ஆற விட்டுருங்க. ஆறிட்டு இருக்கட்டும், அடுத்த வேலையை பார்க்கலாம். ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக வந்து சாப் பண்ணி எடுத்துக்கலாம். குடமிளகா வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடும் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நடு சென்டரில் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
கோஸ் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து ஸ்லைஸாக பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது பேபிகார்ன் ரைஸ்க்கு வந்து பேபிகார்னை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மஷ்ரூம் ரைஸ்க்கு மஷ்ரூம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கோபி ரைஸ்க்கு கோபியும் வந்து கட் பண்ணி எடு எடுத்துக்கலாம். இதே மாதிரி பொற்கோழிலையும் வந்து நீங்கள் ரைஸ் வந்து போட்டு எடுக்கலாம். இப்போ வந்து நம்ம கோபி வந்து வாங்கியிருக்கோம். கோபி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட்லாம் அப்படியே வந்து ஆயிலில் பொரித்து போடுவாங்க. நீங்கள் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரிச்சியும் வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி பண்ணலாம். இப்போ வந்து பன்னீர் ரைஸ்க்கு பன்னீர் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து மில்கி மிஸ்ட் வந்து வாங்கியிருக்கேன். உங்களுக்கு தேவையான சைஸில் கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. புதுசாக ரைஸ் போட்டு பழகிறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து அடுப்பு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ரைஸ் கடாய் வந்து வைக்கும்போது ரெண்டு கணு இருக்குது பார்த்தீங்களா, இது சென்டரில் தான் வந்து கடாய் வந்து இப்படி வந்து போகணும். இப்போ வந்து நீங்கள் ஃபுல்லாக கொண்டு போய் கடாயை வந்து இந்த மாதிரி முழுசாக வச்சுட்டு நீங்கள் இப்படி ஆட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து ரைஸ் வந்து சரியாக வராது போட. இந்த மாதிரி இந்த கணுவில் வச்சுட்டு நீங்கள் ரைஸை வந்து இந்த மாதிரி கிளறும் போது தான் உங்களுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து போட வரும். ஒரு டெமோ வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து கையில் இருக்க கரண்டி வந்து இப்படியே இருக்கணும். இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் ரைஸை ஃபஸ்ட்டு கிளறணும். இல்லை பாட்டிமார்கள்லாம் கல் நேம்புவாங்க தெரியுங்களா, முறத்தில் போட்டுட்டு நேம்புவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இப்படி ரைஸ் வந்து போடும்போது இப்படி வந்து நம்ம எடுத்து கிளறணும். அப்போ தான் வந்து நமக்கு ரைஸ் போட வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆயில் வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னாலும் நமக்கு வந்து ரைஸ் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து திரண்டு வராது. ரைஸ் வந்து கடாயோட ஒட்டிக்கும். அதனால் ஆயில் வந்து சேர்க்கறது அளவோடு சேர்க்கணும். வாங்க இப்போ ரைஸ் போட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ வந்து அந்த கடாய் வந்து சூடாகட்டும். பேபிகார்ன் பன்னீர் எல்லாமே வந்து பொரித்து எடுத்துடலாம். அடுத்தது வந்து இந்த சைடு வந்து நம்ம ரைஸ் போட போகிறோம். செட்டிங்லாம் பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து நம்ம ஒரு ரைஸ் கடை வைக்கணும் அப்படின்னாலுமே செட்டிங் இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் செட்டிங் போட்டு வச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சால்ட்டு, White pepper, black pepper, Kashmiri chilli powder, normal chilli powder, curry masala, Ajino, sugar, chicken masala. நம்ம இப்போ வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து நம்ம ரைஸ் போட போகிறோம். அதுக்காக பட்டர் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா சோயா சாஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோபி, மஷ்ரூம், கோஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். பேபிகார்ன், குடைமிளகாய், ஆனியன் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கோம். கேரட் சாப் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீன்ஸ் வந்து பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயில் வந்து எடுத்து வச்சுருக்கோம். நான் வந்து கல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து கடாய் வந்து சுத்தம் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து ரைஸை போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ரைஸ் வந்து போட போகிறோம். அளவுக்கு பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இருபது எம்எல் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு முப்பது கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம், ஒரு முப்பது கிராம் அளவுக்கு கேரட், கொஞ்சமாக வந்து பீன்ஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கோஸ் சேர்த்துக்கலாம். ரைஸை போட்டதுக்கப்புறம் தான் கடாய் வந்து தள்ளி நம்ம ஃப்ரைட் ரைஸ் போடுற மாதிரி பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளறி விட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கோஸ் எல்லாமே வந்து நல்லா வந்து வதங்கிருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வடித்து வச்சுருக்க ரைஸ்லேருந்து ஒரு கரண்டி அளவுக்கு ரைஸ் வந்து எடுத்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியான ரைஸாக வந்து இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துருங்க. ரைஸை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். மூணு விரலால் பிடிச்சி சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒயிட் பெப்பர் ஒரு பிஞ்ச் மூணு விரலால் பிடிச்ச மாதிரி, ஒரு பிஞ்ச் வந்து பிளாக் பெப்பர், ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு ரெண்டு விரலால் சேர்த்து சுகர் வந்து சேர்த்துக்கலாம். அஜினோ வந்து விருப்பம் அப்படின்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அரோமேட்டிக் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. சோயா சாஸ் வந்து ஒவ்வொரு ட்ராப் வந்து ஊற்றிக்கோங்க. குடமிளகாய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். ஆனியன் தாள் இருந்ததுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா வந்து ரைஸை வந்து கிளறி விட்டுக்கோங்க இந்த எண்டில் வச்சுட்டு. இப்போ நம்ம உப்பு மசாலா எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் ஃபயர் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். அதிகப்படுத்திட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம ரைஸை வந்து கிளற போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு இந்த மாதிரி வந்து நம்ம ரைஸை வந்து இப்படி பண்ணோம்னா தான் உதிரி உதிரியாக வந்து ரைஸ் வந்து நமக்கு வரும்.
ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்ததுன்னா மேலாப்பில் தூவி விட்டுக்கோங்க. நம்மக்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லாததுனால நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்க்கலை. இப்போ வந்து நம்ம ரைஸ் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சுத்தமான டவல் வந்து ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ரைஸ்க்கும் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பன்னீர் ரைஸ் போட போகிறோம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக வந்து பட்டர் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போது சாப் பண்ண பெரிய வெங்காயம், கேரட், பீன்ஸ் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது காய்கறி வதங்கிறதுக்குள்ளே நம்ம ஆயில் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் பன்னீரை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து வரணும். அந்த அளவுக்கு வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ தான் ரைஸில் போட்டு சாப்பிடும்போது மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா வந்து சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும், எடுத்துடலாம். இப்போ வந்து பாருங்கள், நமக்கு கேரட் பீன்ஸ் காயெல்லாம் வதங்கிருச்சு. இப்போ வந்து பன்னீர் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம். ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு கடாய் வந்து இந்த மாதிரி மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு விரல்களால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, மூணு விரல்களால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஒயிட் பெப்பர், மூணு விரல்களால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பிளாக் பெப்பர், சுகர் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு ட்ராப் அளவுக்கு சோயா சாஸ் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக குடமிளகாய் சேர்த்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம வந்து சாதத்தை கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் சாஸை கீ உள்ளுக்குள்ளேயே பன்னீர் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சம் லைட்டாக தூவி விட்டு எடுத்துருங்க. இப்போ வந்து ரைஸை வந்து இந்த மாதிரி கேட்ச் பண்ணிக்கோங்க. கேட்ச் பண்ணிவிட்டு நம்ம தட்டில் போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, அருமையான பன்னீர் ரைஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கோபி ரைஸ் போட போகிறோம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு விட்டுட்டு அனல் வந்து சிம்மில் வச்சுக்கலாம். எப்பயும் போல் கொஞ்சமாக வந்து பட்டர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஆனியன், கொஞ்சமாக கேரட் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பீன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து அடுப்பில் நம்ம கோபியை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அது போட்டால் போட்டுட்டு போகுது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே ஒரு பக்கம் வந்து கேரட்டு பீன்ஸு காயெல்லாம் வதங்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கோபி வந்து பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. எப்போவுமே வந்து கேரட்டு பீன்ஸு காயெல்லாம் வந்து நல்லா வதங்கினா தான் சாப்பிடும்போது நறக்கு நறக்குன்னு இருக்காது. அதனால் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கோபி வந்து பாதி அளவுக்கு வந்து நமக்கு ஃப்ரை ஆனால் போதும், பொரித்து எடுத்துடலாம். இதே வந்து நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பண்ணி போட்டிங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நமக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து போட மாட்டாங்க, இந்த மாதிரி தான் ஆஃப் ஆயில் பண்ணி போடுவாங்க. அதனால் நம்ம இப்படி போடுறோம். ரோட்டு கடையாக இருந்ததுன்னா நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு போட்டுக்கோங்க. ஃப்ரை பண்ண கோபியை சேர்த்துட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்றே கால் கரண்டி அளவுக்கு ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மூணு விரல்களால் பிடிச்ச மாதிரி ஒரு பிடி அளவுக்கு உப்பு, மூணு விரல்களால் பிடிச்சி ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஒயிட் பெப்பர், ஒரு பிஞ்ச் அளவுக்கு பிளாக் பெப்பர், கொஞ்சமாக வந்து சுகர் எடுத்துக்கலாம். சோயா சாஸ் வந்து ஒரு ரெண்டு ட்ராப் வந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து குடமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா ஃபயர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து ரைஸை வந்து கிளற ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்ததுன்னா கொஞ்சமாக மேலாப்பில் தூவி விட்டு ரைஸ் வந்து எடுத்திங்கன்னா சூப்பரான கோபி ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். இப்போ அடுத்தது என்ன ரைஸ் போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பேபிகார்ன் ரைஸ் போட போகிறோம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக வந்து பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் பெரிய வெங்காயம், கொஞ்சம் கேரட், கொஞ்சமாக பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கேரட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பேபிகார்ன் வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து ஃப்ரை பண்ண பேபிகார்னை சேர்த்துடலாம். ஒரே ஒன்றே கால் கரண்டி அளவுக்கு ஒரு ஒன்றே கால் கரண்டி அளவுக்கு ரைஸ் வந்து சேர்த்துடலாம். இப்போ வந்து உப்பு சேர்த்துடலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஒயிட் பெப்பர், ஒரு பிஞ்ச் அளவுக்கு பிளாக் பெப்பர், கொஞ்சம் சுகர், கொஞ்சமாக குடமிளகாய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபயர் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து லைட்டாக போட்டுட்டு நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பேபிகார்ன் ரைஸ் வந்து எடுத்துடலாம். சூப்பரான பேபிகார்ன் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ரைஸை வந்து கேட்ச் பண்ணிவிட்டு நம்ம வந்து பிளேட்டில் வந்து போட்டுக்கலாம். இப்போ பாரு நான் டெக். அடுத்தது என்ன ரைஸ் போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் ரைஸ் தான். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இதை வந்து ஃபஸ்ட்டு ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து பட்டர் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், கட் பண்ணி வச்சுருக்க கேரட், கொஞ்சமாக பீன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மஷ்ரூம் வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு. லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், மஷ்ரூம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், காய்கறியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது ஃப்ரை பண்ண மஷ்ரூம் வந்து சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், ஒன்றே கால் கரண்டி அளவுக்கு ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பிளாக் பெப்பர் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஒயிட் பெப்பர் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குடமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ ஒரு ரெண்டு ட்ராப் அளவுக்கு சோயா சாஸ் வந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மஷ்ரூம் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் தூவி விட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான மஷ்ரூம் ரைஸ் வந்து ரெடி. இப்போ வந்து அவ்வளோதான், சாதத்தை வந்து கேட்ச் பண்ணிவிட்டு நம்ம வந்து பிளேட்டில் வச்சிடலாம். அவ்வளோதாங்க, ரைஸ் எல்லாம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ரைஸ் எல்லாம் வந்து போட்டு கற்றுக்கணும் அப்படின்னா நம்ம கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஹிந்தி மாஸ்டர் தான் வந்து ரைஸ் போடணும் அப்படின்லாம் கிடையாது, நாமளே வந்து சூப்பராக ஃப்ரைட் ரைஸ் வந்து போடலாம். ரைஸ் மட்டும் கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு வாங்க, கற்றுக்கலாம். இது வந்து பெண்கள் ஆண்கள் தான் வரணும் அப்படின்லாம் கிடையாது, பெண்களும் கற்றுக்கலாம் ஆண்களும் கற்றுக்கலாம். சவுத் இண்டியன் ரெசிபி அல்லது பரோட்டா, தோசை இந்த மாதிரி வெரைட்டிஸ் கற்றுக்கணும் அப்படின்னாலும் நம்ம கிளாஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். நம்ம கிளாஸ் வந்து எங்கே எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூரில் தாராபுரம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்ம வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். புக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போவே புக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம்.